சுவையான ஹெல்த்தியான வேப்பம்பூ சர்பத் செய்யலாம். அதுக்கு வேப்பம்பூ ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். வெல்லம் ரெண்டு டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் அரை ஸ்பூன், இஞ்சி துருவியது அரை ஸ்பூன். ஒரு பாத்திரத்தில் வெல்லத்தை போட்டுக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இஞ்சி சேர்த்துக்கலாம். வேப்பம்பூ போட்டுக்கலாம். மிளகுத்தூள், உப்பு உப்பு ஒரு பிஞ்ச் போட்டால் போதும், சேர்த்துக்கலாம். இதையே ஸ்பூனில் நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெல்லம் நல்லா கரையிற வரையில் கலந்துக்கலாம். இப்போ டம்ளரில் சர்வ் பண்ணிக்கலாம். வேப்பம்பூ சர்பத் ரெடி. வேப்பம்பூ சர்பத்து குடிக்கிறதுனால உடம்புக்கு ஏகப்பட்ட நன்மை இருக்குது. வயிறு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கிது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. சுவையான ஹெல்த்தி.